அன்பு நேயர்களே வணக்கம். Divine Dive Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கும்பராசி அன்பர்களே, ஜனவரி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இந்த நாளுக்கான சிறப்புகளை, ராசி பலன்களை இந்த பதிவிலே பார்ப்போம். இன்றைய திதி இரண்டு இருபத்தி ஆறு பிஎம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. ஆகையினாலே இரண்டு இருபத்தி ஆறு பிஎம் சுமாராக ஒரு மூன்று மணிக்கு மேல் தசமி துவங்குகிறது. தசமி துவங்கிய பின்னர் உங்களுக்கான அந்த வெற்றிக்கான விஷயங்கள் ஏதேனும் இருந்தால் அதை திட்டமிடுவது சிறப்பை தரும். குறிப்பாக கும்பராசி என்பர்களுக்கு. நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் நான்கு இருபத்தி ஒன்பது பிஎம் வரை, அதன் பிறகு பரணி. வம்பு, வழக்கு, கடன், நோய் இருந்தால் அதிலிருந்து தீர்வதற்கு இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய நேரம் என்பது சிறப்பாக இருக்கும். ஆகையினால மருத்துவம் போன்ற விஷயத்தில் ஏதேனும் குறை சிக்கல் இருந்தால் அதை மாற்றி யோசிப்பதற்கான அமைப்பு, கடனை தீர்ப்பதற்கான ஒரு திட்டம், இதை அதாவது திட்டமிடுதல், அதை நிறைவேற்றுவதல்ல, அதை திட்டமிடுதல் என்பது இந்த நான்கு இருபத்தி ஒன்பது பிஎம்குள் இருந்தால் ஒரு அளவிற்கு வெற்றியை தரும் ஜென்மச்சனி காலத்திலே. இந்த நாள் மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகமாக இருக்கிறது. அதன் காரணமாக அது மட்டுமல்ல, இந்த நாள் நட்சத்திரம் திதி அமைந்திருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது மிருத்யு என்று பெயர். அதாவது இந்த நாளிலே நீங்கள் எந்த ஒரு புதிய நல்ல விஷயத்தை துவங்கினாலும் அது பலன் தராது போகும். ஆகையினாலே இந்த நாளை சுப விஷயங்களுக்காக தவிர்ப்பது நல்லது. பயணங்களிலே கவனம் வேண்டும். நீங்கள் சாதாரணமாக தினம் செய்யக்கூடிய பயணம் என்றாலும் அதிலே கவனம் வேண்டும். பகல் பொழுதிலே நீண்ட நெடுந்தூர பயணங்களை திட்டமிட்டிருந்தால் தவிர்ப்பது நல்லது. அப்படி மிக அத்தியாவசிய திடீர் பயணங்கள் என்றால் இஷ்ட தெய்வ குலதெய்வத்திற்கு வழிபாடு செய்து ஒரு ஒரு ரூபாயை முடிந்து வைப்பது அல்லது ஒரு சிறிய காசு அல்லது ஏதோ ஒரு உலோகத்தை முடிந்து வைத்து, ஒரு மஞ்சள் துணியை முடிந்து வைத்து பயணத்தை துவக்குவது சிறப்பை தரும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது சாதாரண ஒரு பரிகாரமாக அமையும். உங்களுக்கு சச யோகம் ஜன்மச்சனி காலத்தில் ஒரு அற்புத நாள் என்றே சொல்ல வேண்டும். காரணம், வளர்பிறை சந்திரன் உங்களுடைய சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய சனி பகவான் ராசியிலிருந்து உங்களுடைய வளர்பிறை சந்திரனை பார்க்கும் நாளிலே அமைகிறதாகையினாலே திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குரு இருக்கக்கூடிய அந்த நிலையை பார்க்கும்போது அந்த வக்ர குருவாக நான்காம் இடத்துல இருக்கிறார். ஆகையினாலே உங்களுக்கு அறிவு ஆற்றல் இதுவரை புலப்படாத ஒரு விஷயத்தில் ஒரு சொத்து சேர்ப்பதற்கான அல்லது புகழை இழந்த புகழை மீட்டெடுப்பதற்கான முயற்சி என்பது வெற்றியை தரும். இந்த நாள் உங்களுக்கு குழந்தைகளின் மூலமாக ஒரு பெயர் புகழ் வருவதற்கான வாய்ப்பு அதிகம். சனி குரு சுக்கிரன் இந்த இணைவு, அதாவது சனி, குரு, சுக்கிரன் இந்த மூன்றும் ஒருவரோடு ஒருவர் கேந்திரம் பெற்ற அமைப்பு என்பது மிக அற்புதமாக இருக்கும். நாளுக்குத்தான் சிறப்பில்லை என்றால் கும்பத்திற்கு இன்று பல சிறப்புகள் இருக்கிறது. சுக்கிரன் யோககாரகன் உங்களுக்கு சாதனையையும் அதனோடு கூட அந்த சாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் அந்த அற்புதத்தையும் தரக்கூடிய நிலை. நீண்ட நெடுநாட்களாக இருக்கக்கூடிய நோய்களாக இருந்தால் அதற்கு ஏதேனும் தீர்வு என்று உங்களுக்கு தெரியக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். உங்களுடைய கைப்பணத்தை எங்கேனும் முதலீடு செய்யலாம் என்றால் நிச்சயமாக ஆலோசனை இல்லாமல் இன்று செய்யாதீர்கள். செய்வதை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இன்று ஏதேனும் ஒரு புதிய விஷயம் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் தேவையில்லாத ஏதோ ஒரு முடிவை இன்று எடுத்து அதனால் சிக்கிக்கொள்ளாதீர்கள். எந்த முடிவாக இருந்தாலும் அது முக்கிய முடிவாக இருந்தால் அதை தள்ளி போடுவது சிறப்பு. திருமண வாழ்க்கையிலே கணவன் மனைவி உறவு இனிக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் குடும்ப வாழ்க்கை என்று கணவன் மனைவியோடு இணைந்து குழந்தைகள், பெற்றோர் பெரியோரோடு கூட்டு குடும்பமாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக சற்று கூடுதல் கவனம், பேச்சிலே கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரம் வெற்றி இருக்கும். சொத்து சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் இன்று தவிர்ப்பது நல்லது. காதல் மிக மிக சிறப்பு. உடல் ஆரோக்கியத்திற்கு அற்புதமான நாளாக இருக்கிறது. எனது அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை Divine Dive Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து நல்க அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.